நாயகாரே நாயகாரே முந்தி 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 நாயகாரே நாயகாரே முருகனல்ல முருகன் சரஸ்வதிய பின்பிறந்த ஈஸ்வரிய. சரி கிருபையினாலே ஆமாம் சரி
எம்பெருமா மாயவன் கிருபையிலே சோழ வளநாடு வந்து தந்தை தாயிடத்தில் ஒன்று சேர்ந்து சோழ வளநாட்டுல வாழ்ந்து வருகிறாங்க.
ஆ
அப்படி ஒரு வாரம் 10 நாள் ஆகின்ற பொழுது அன்னமாச அவைகள் தானே அங்க இருந்து விருந்தாடி தாயோட உலையோடு இருந்து விருந்தாடி ஒற்றுமையாக வாழ்கின்ற பொழுது தருமனும் தாமரையும் கால மனங்குழுந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க.
அடட ஆமாம் அடட சரி ஆ
இப்படி இருக்க எங்க அண்ணமார் சாமி தந்தையின் தாயிடத்துல தானே அம்மா தாயே நாடு இருக்கோம் வீடு இருக்கோம் நாடு இருக்கோம் போகம் நாடு இருக்கோம் நாம அண்ணா சீமை இருக்கோம் சீமை இருக்கோம்
ஆமா தாயே வீடு இருக்கா வீடு இருக்கா அம்மா நாடு இருக்கா வீடு இருக்கா நாடு இருக்கா நாடு இருக்கா நாம இருக்கோ கண்ணே இருக்கோ
வீடு இருக்கோம் வீடு இருக்கோம் வாங்கலம்மா ஓ நீ வாங்கலையா வாங்கலம்மா வளநாட்டில் சீமை தேடியே சீமை தேடி
போவாமேனே போவாமேனே மகளையா போவாமேனே மகளையா மகளையா வளநாட்டு தீமதேடியே கண்ணே தீமதேடியே
ஓ நாடு இருக்க வீடு இருக்க நாம ஆண்ட மண் இருக்க நாம ஏன் இங்க இருக்கணும், நம்ம ஊருக்கு போனா வாங்க கோப்பரையிலே.
மண் இருக்க ஆமா வாங்கம்மா போலாம். சரி
அப்ப சொன்னார் முடியாத்தரமனும் தாமரக்கவுணச்சியும், அப்பா மக்களே, இந்த செய்தியை கேட்கிற எனக்கு எவ்வளவு ஒரு மனசுக்கு குழுக்குறோன்னு இருக்குது.
ஆ அடட நிம்மதியா இருக்குதுவா.
ஆனா பாச்சல் ஒரு பங்கும் பங்காளிக செய்த கொடுமையினாலே வளநாட்டிலே நான் உங்க அம்மாலும் உங்களை பெற்றெடுக்கிறதுக்குள்ள பத்தவன ஒரு கோடி மகனே
ஆ அடட ஆமா அடட மகனே
பாழுவாட்ட முக்கோடி கண்ணே
பட்டமர ஒரு கோடி மகனே
அவனசாமி ஆமா
பாடுபட்ட முக்கோடி மகனே.
பட்டதொரு கஷ்டங்களை அம்மா
ஆமா
பத்தினிய சொல்லியாலோதா கண்ணே
பட்டதொரு கஷ்டம் தானே
அமரசாமியா.
பட்டினியா சொல்லி அழுதா அண்ணா.
இப்படி குன்னுடையா தருமணம் தாமரக்க உணர்ச்சியும் பங்காளிகள் செய்த பாதகத்தை எல்லாம் சொல்லி அழுகிறாங்க.
ஆமா. அடட.
அப்படி அழுகின்ற பொழுது என்ற கட்டக்கிழங்காதகாரனின் கூட சங்கர்தானே, அம்மா தாயே கவலை வேண்டாம், நாங்க சோழ வளநாடு வருகின்ற பொழுது பார்த்தால் ஒரு பங்காளிகளைத்தானே பழிக்கு பலியானதை முடிச்சு விட்டுத்தான் வந்தோமப்பா.
தாயே. ஆமா. தாயே. ஆ. வரும் வழியிலே. ஆ. ஆமாங்க அண்ணா.
அடிமேல் அடிக்கடிச்சு ஆழ்க்கையமான வண்டி விட்டு வந்திருக்கிறோம்.
செய்து விட்டு வந்த தாயே, நீங்க வாங்க போகலாம்.
கவலை இல்லாம இருக்கம்மா. தீவரம் காமரம் வில்லருக்கு வண்ணமா நாங்க இருக்கின்ற பொழுது சத்தியோ கையெழுத்தா கொடுத்தவிட பின்தாங்கும் அம்மா, ஈட்டி கையெழுத்தா எடுத்தவடை எல்லாம் பின்தாங்குவே.
ஆமா. தாயே.
நீங்க அஞ்சாத எங்க அம்மா, அண்ணா இருக்கோம், நாங்க இருக்கோம், அண்ணா இருக்கோம் என்று சொல்லி அண்ணமார் உக்கரகோபத்துல உதிக்கிறாங்க.
ஆமா. சரி. ஆமா.
இதைய பார்த்த உடையா தருமன் அந்த அவரக்க உணர்ச்சியும் அடடா மக்கமாய் எவ்வளவு ஒரு வீராசாலியா இருக்கிறாங்க, எவ்வளவு ஒரு வேகமா இருக்கிறாங்க, நம்மளுக்கு நீ ஆபத்து வராது,
அடட. ஆமா. அடட.
வராது.
பங்காளிகளும் பழிக்கு பழி முடிச்சு போட்டு வந்துட்டாங்களே நம்ம ஊருக்கு.
அடட.
சரி பாப்பா மக்களே, இதனால் இதுவரைக்கும் நம்மளை ஆதரிச்சு விட்டாங்க சோழ மன்னர், அவங்க போய் சொல்லிட்டு வரோம் என்று சொல்லி உடையா தருமன் அந்த ஆமரக்கவனத்தையும் சோழ வளநாடு வந்து
ஆமா. உண்மைதான். சொல்லிட்டு வரேன் ஐயா.
வந்து
அப்ப சொன்னாங்க மன்னர் இடத்துல, யா எங்களுடைய கெட்ட நேரம் போல் இருக்குதோ, இவ்வளவு நாளுமாக நாங்க ஊரை விட்டு வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம்,
ஆ சுவாமி. ஆமாங்க. சரி.
இருந்தோம்,
இப்ப பக்கமான வந்துட்டாங்கம்மா, நாங்க எங்க ஊர் போய் சேர்ந்து
ஆ.
சேர்ந்து
தாயோடு பிள்ளையாக நாங்க ஒன்னாக சேர்ந்து எங்க ஊர்ல போய் குடிவாழ்க்கையாக பண்றோம் ஐயா,
சேர்ந்து
ஆமாங்க சுவாமி.
போயிட்டு வருகிறோம் என்று
ஆ.
வருகிறோம்.
சொல்லையிலே, ஐயா உடையாசாமி
ஆமா,
ஏங்க ஐயா?
கவலை வேண்டாம், எப்ப வேணாலும் எங்க ஊருக்கு வரலாம்,
வேண்டாம்,
வரலாம்.
உங்களுக்கு நாங்க உதவி புரிவோம்,
உதவி வருகிறோம்.
ஆ.
கவலை இல்லாம இருங்க என்று போக விடை கொடுத்தாங்க.
இருங்க ஐயா. ஆ.
அப்ப கூட சபையானது கட்டி உடையாத்தரவன் தாமரக்கவனத்தையும் சோழ நாட்டிலே இருந்து புறப்படுகிறாங்க.
சரி. ஆ. ஆ.
ஒட்டி வண்டியானது கட்டி எங்க
கட்டி
சரி.
அரைக்காணை தங்கச்சி உன்னுடையாத்தரவன் தாமரக்கவனச்சி அவர்களும் அந்த ஒட்டி வண்டியானது கட்டி ஒட்டி வண்டியில் புறப்பட்டு வராங்க.
ஆ. ஆமா.
பொன்னி வளநாடு காடு மலை வனங்களை எல்லாம் கடந்து ஒட்டி வண்டியானது வளநாடு வருகின்ற பொழுது
ஆமா கடந்து
அடட.
தாமரக்கவனச்சி வீட்டை போய் பார்க்கையிலே வீகமானது பூட்டி இருக்குது.
ஆமா. சரி.
அப்ப வீகத்தை நீக்கி உள்ள போகையிலே அன்னைக்கு வீடு பூசி வெளிச்சா அப்படி இருக்கு, அது ஓல வீடு சுத்தமா இருக்குது, வீட்டுக்குள்ள தீபம் எரியுது.
அடட. எப்படி சுத்தமா இருக்குமோ? ஆ.
எரியுது.
சரி.
எம்பெருமா மாயவர் காவல இருந்ததனால ஒரு பொன்பொருளை யாரும் அசைக்க முடியலை, அப்படியே இருக்குது.
ஆமா. அபகரிக்க முடியலை. ஆ.
அப்போ உன்னுடைய தருமணம் தாமரக்க உணர்ச்சி யாவர்களும் குடிகணத்துல போய் தண்ணியானது கொண்டு வந்து வச்சு எங்க அரைக்கானை தங்கச்சியும் உன்னுடைய தருமன் தாமரக்க உணர்ச்சி யாவரும் வடநாட்டு வாழுகிட்டு இருக்கிறாங்க.
சரி. ஆ. ஆமா. சரி. இருக்கிறாங்க.
அப்படி இருக்க எங்க அண்ணாமார் சாமிகள் தானே வடநாட்டிலே இருந்து நாட்டு மக்கள் சொன்னாங்க, ஐயா இதனால் இதுவரையும் தானே எங்க தந்தையும் தாயை ஆதரிச்சு வச்சிருந்தீங்க, உங்களை உள்ளவருக்கு மறக்க மாட்டோம், மிக்க நன்றி, போய் வருகிறோம்.
ஆ. ஆமா. சரி. ஆமா. ஆமா. மறக்க மாட்டேன். போயிட்டு வரேன் அரசே.
பொன்னை வளம் நாடு தேடி அம்மா
ஆமா.
புறப்பாட்டு வராங்கோ கண்ணே.
பொன்னி வளநாடு தேடியா கண்ணே.
அவனசாமி ஆமா. காடும் மலை வனங்களை எல்லாம் கடந்த குதிரையானது வளநாடு வந்து இருக்குது.
அடடா.
அப்போ உன்னுடைய தருமணம் அவருக்கு வளநாடு தகவலானது காட்டு தீ போல நாடே வரவியது.
ஆ. சரி. பரவியது.
ஐயோ, மூணு மக்களை பெற்றெடுத்து தருமணம் தாமரை வந்தாங்க வளநாட்டுக்கு சொல்லு சோழாந்தோட்டி காராமரச்சியும் அப்போ தன் மகனோடு வராங்க.
அடடா. ஆமாம். வந்துட்டாங்களா மன்னர்? சரி. அரண்மனைக்கு வர.
அந்த நிக்கையில தளத்துல நாட்டு மக்கள் எல்லாரும் தானே இரண்ட உறவாக நிற்கிறாங்க.
அடடா. ஆம்.
அப்ப அண்ணமார் சாமி குதிரை வருகின்ற பொழுது எங்க அண்ணமார் சாமிகளைத்தானே ஐயா கண்ட சாணம் கையெடுக்கு அண்ணனை காலு வச்சா நமஸ்கரிப்பார், காலு வச்சா
அடடா. ஆமா. அடடா. நமஸ்கரிப்பா.
சாமி பார்த்த சாணம் கையடக்கி அண்ணன் பாதம் வச்சா நமஸ்கரிப்பார், பாதம் வச்சா.
ஆமா. நமஸ்கரிப்பா.
இப்படி காராள சாமிகள் வளநாட்டு வருகின்ற பொழுது என் தங்கச்சி ஓடி ஓடியாந்து எங்க அண்ணமார் சாமிகள் தானே இந்த வளநாட்டு மாளிகைக்கு வருகின்ற பொழுது ஆனா அண்ணன் தானத்திலே வந்து இருந்தா அண்ணனுக்கு தாசி கொண்டு பட்டு இருக்கு, வீதியிலே வந்து இருந்தா வேசி என்னையம்
அடடா. அண்ணா. அடடா. ஆமா. அண்ணா. அடடா. ஆமா. பட்டிருக்கிறேன்.
ஆலாத்தியானது கரைச்சு கொண்டு வந்து ஓடி ஓடியாந்து அன்னவார் உதவிட்டு வருகின்ற பொழுது அங்கே இருந்து அண்ணன் அங்கே அல்ல.
அடடா. ஆமா.